ஹலோ காய்ஸ், இங்கே ஒரு கணவனும் மனைவியும் எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் ஃப்ரீயாக வாழணும், அதுக்காக குழந்தை கூட வேணாம் அப்படின்னு சொல்லி மனசாட்சியே இல்லாமல் அந்த குழந்தைய கொல்ல போகிறாங்க காய்ஸ். அதுவும் உயிரோடு இருக்கிற குழந்தைய குழிக்குள்ள போட்டு அது மேலே மண்ணை போட்டு மூடிடுறாங்க. அப்படியே யாருக்குமே தெரியாமல் ஒரே ஓட்டமாக ஓடிடுறாங்க. அப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா அதை வேடிக்கை பார்த்துட்டு இருந்திருக்காங்க.
அடச்சி, இதுகெல்லாம் ஒரு ஜென்மமா, பச்சை குழந்தைய போய் இப்படி பண்ணிட்டு போறாங்களே அப்படின்னு சொல்லி அந்த அம்மா வேகமா மண்ணை எல்லாம் கலைக்கிறாங்க. ஒரு வழியா குழந்தைய தூக்கிட்டாங்க. அட கடவுளே, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைக்கு வேகமா ஃபர்ஸ்ட் எய்ட் கொடுக்குறாங்க காய்ஸ். அந்த குழந்தை கத்த ஆரம்பிச்சிருது. அதுக்கப்புறமா சும்மா மின்னல் மாதிரி அந்த அம்மா ஓடி போய் வேகமா ஹாஸ்பிட்டல்லையும் அட்மிட் பண்ணிடுறாங்க. பாருங்க காய்ஸ், இந்த அம்மாவுக்கு இருக்கிற மனசு கூட அந்த பெத்தவங்களுக்கு கிடையாது. எல்லோரும் இவங்கள மாதிரி கிடையாது, ஆனா இப்படியும் சில மனிதர்கள் இருக்காங்க. இப்ப நம்ம குட்டி குழந்தைக்கு டாக்டர்கள் எல்லாருமே சிகிச்சை கொடுத்து அந்த குட்டி குழந்தைய காப்பாத்தியாச்சு. நல்ல வேலை காய்ஸ், நம்ம குட்டி குழந்தை உயிர் பொழைச்சிருச்சு. எந்த ஒரு பலனுமே இல்லாம அந்த குழந்தைக்கு உயிர் கொடுத்த இந்த அம்மாவும் ஒரு கடவுள் தான் காய்ஸ். அதுக்கப்புறமா அந்த குழந்தைய அந்த அம்மா வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க. அந்த குட்டி பாப்பாவை தன்னோட சொந்த மகளாவே வளர்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. சாப்பாடெல்லாம் ஊட்டி விடுறாங்க. அதுக்கப்புறமா ஸ்கூல்ல சேர்த்து விடுறாங்க. நம்ம குட்டி குழந்தையும் சூப்பரா படிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. பாருங்க காய்ஸ், இந்த அம்மா மட்டும் இல்லைன்னா அந்த குட்டி குழந்தையோட கதி என்ன ஆயிருக்கும் பாருங்க. இப்ப நம்ம குட்டி குழந்தை என்ன பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா பயங்கரமா ட்ரைனிங் எடுக்கிறாங்க. ஆமா காய்ஸ், நம்ம குட்டி குழந்தைக்கு ஒரு வைராக்கியம் வந்துருச்சு, நம்ம எப்படியாச்சும் ஒரு போலீஸ் ஆயிடணும் அப்படின்னு சொல்லி பயங்கரமா ட்ரைனிங் எடுக்கிறாங்க. என்னைக்குமே நம்மளை வேணாம் அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க தூக்கி போட்டா அவங்க முன்னாடி நீங்க தான் வாழ்றதுக்கு தகுதி இல்லை அப்படின்னு சொல்ற அளவுக்கு நம்ம வாழ்ந்து காமிக்கணும் காய்ஸ். அந்த குட்டி பாப்பா இப்ப பெரிய பொண்ணு ஆயிடுறா, ஒரு வழியா போலீஸும் ஆகிடுறா. இப்பதாங்க guys ஒரு தரமான சம்பவம் நடக்க போகுது. அந்த பொண்ணு எங்க போறா அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களோட கேவலமான அல்ப சந்தோஷத்துக்கு பெத்த குழந்தைன்னு கூட பார்க்காம கொன்னாங்க பாத்தீங்களா? அந்த பெத்தவங்கள தான் பார்க்க போகுது இந்த பொண்ணு. அது மட்டும் இல்ல, அவங்க ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ணி ஜெயிலையும் தள்ளிடுது. இத்தோட இந்த கதை முடியுது காய்ஸ். இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த ஒரு உயிரையுமே உயிரா மதிக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்மளோட Miyavlollu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.